காணும். அன்பில் சக்தி உண்டு. அன்பில்லாமல் ஆன்மா இருளில் தத்தளிக்கும். ஒளி உள்ளவர்களின் அகத்தில் அமைதி, இருள் உள்ளவர்களின் அகத்தில் சண்டை. ஆன்மாவின் ஒளி கொடுக்கப்படாது, அது பெறப்படும். வாழ்க்கையின் அனுபவங்களால், நெஞ்சின் தூய்மையால், சிந்தனையின் நேர்மையால், பழக்கத்தின் கட்டுப்பாட்டால், நம்பிக்கையின் ஆழத்தால். மனிதன் ஒளியை தேடுபவன், ஆன்மா அதை கண்டுபிடிப்பவன். நம்பிக்கையில்லாதவன் இருளில் தடுமாறுவான். ஒளி உள்ளவன் மழையில் கூட நடந்து செல்வான். ஒளி பயம் குறைக்கும், ஒளி துன்பம் குறைக்கும், ஒளி நம்பிக்கை அதிகரிக்கும். இருள் குறைந்து ஒளி அதிகரிக்கும். அதை காண்பது எளிதில்லை, அதை உணர வேண்டியது. ஒளி இல்லாதவரின் மனம் உடையும், ஒளி உள்ளவரின் மனம் உறையும். அறிவு ஒளி, அன்பு ஒளி, கருணை ஒளி, மன்னிப்பு ஒளி. இருள் பிழை, ஒளி உண்மை. ஆன்மா.